அன்புள்ளம் கொண்ட தனுர் ராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புது வருஷத்துல வரக்கூடிய முதல் மாசமா இருக்கக்கூடிய இந்த ஜனவரி மாசம் உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவுல பார்க்க போறோம். பொதுவாக வந்து தனுசு ராசி அன்பர்கள் ரொம்ப நேர்மையா இருப்பாங்க, மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. பொதுவாக வந்து உயர்ந்த லட்சியங்கள், எதையுமே திங்க் பிக் அப்படின்னு சொல்லுவாங்களே, எல்லாத்தையுமே பெருசா விரும்புவாங்க. இவங்களை யாரும் கண்ட்ரோல் பண்றதை விரும்ப மாட்டாங்க. தனியாக சுதந்திரமா செயல்படுறது தான் இவங்க விரும்புவாங்க. சுதந்திரமா செயல்பட்டாதான் இவங்களுடைய திறமைகளை நல்லா படிச்சிடும், மற்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிய வரும். எந்த ஒரு கருத்தையும் வந்து யோசிச்சு இது பண்ணிக்குவாங்க. பொதுவாக பொதுவாக வந்து இவங்க அவசரப்பட்டு ஒரு சில கருத்துக்களை வந்து மறுத்தா கூட திரும்ப யோசிச்சா சரியா இருந்தா இவங்களே நேராக போய் ஆமா அதான் சரிதான் அப்படின்னு சொல்லி உணர்ந்து, கொஞ்சம் லேட்டானாலும் இவங்க யோசிச்சாங்கன்னா உணர்ந்துக்குவாங்க. உணர்ந்த மட்டும் இல்லை, அதை வந்து ஓகே ரைட் நான் தப்பு தான் பண்ணிட்டேன் அப்படின்றத வந்து உணர்ந்து அந்த அளவுக்கு நேர்மையா இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற எண்ணம் இவங்கள்ட்ட இருக்கும். இப்படிப்பட்ட இந்த தனுசு ராசிக்கு ஜனவரி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதில் சொல்றதெல்லாம் கோச்சார பலன்கள் தான். இந்த கோள்கள் இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு ஒரு ராசிக்கு எப்படி இருக்கும்னு சொல்லி சந்திரனை வச்சு சொல்றோம். உங்களுடைய உண்மையான பலன்கள் வந்து இந்த பலனோட சேர்ந்து கரெக்டா உங்க பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னா உங்க ஜாதகத்தை பார்த்தா தெரியும். உங்க ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே இருக்கிற லிங்க்ல அந்த நம்பர்ல கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம ஆஃபீஸில் இருக்கிறவங்க என் கூட பேசுறதுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணுவாங்க. இந்த பதிவில் வந்து நம்ம ஒரு ஒரு வாரத்துக்கும் இந்த பதிவில் வந்து ஒரு ஒரு வாரத்துக்கும் மொத்தமாக எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வாரத்துக்கும் உங்களுக்கு என்னென்ன மாதிரி நடக்கும் அப்படிங்கிறதையும் சொல்ல போகிறோம். அதனால ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் நம்ம வீடியோவை பாருங்கள். வாங்க நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம். பொதுவாக இந்த மாசத்துல ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் இதெல்லாம் வந்து உங்க ராசியில தான் இருக்கு. உங்க ராசிக்கு குரு பார்வையும் இருக்கு. பதிமூணாம் தேதியிலேருந்து பதினேழாம் தேதி வரைக்கும் இந்த நாலு கிரகங்களும் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு போறது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மூணாவது வீட்டில் ராகு இருக்கு, நாலாவது வீட்டில் சனி பகவான் இருக்கார், உங்களுக்கு ஒன்பதாவது வீட்டில் கேது இருக்கு. இந்த கிரக சூழ்நிலைகள் முன்னாலே நான் சொன்னேன், குரு வந்து உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருக்கு, ஆனால் வக்ரமா இருக்கு. வக்ர குருவனுடைய பார்வை இருக்கு. இது உங்களுக்கு எந்த மாதிரி இந்த மாசம் தாக்கங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நான் பார்க்க போறோம். உங்களுக்கு ஜென்மம் அப்படிங்கிறது வந்து ஜென்மத்தில் இருக்கிறது வந்து ஒரு நல்ல அமைப்பு. ஏன்னா சூரியன் வந்து ஐந்து ஒன்பதாவது வீட்டுக்கு அதிபதியாக இருக்கிறவர், அஞ்சாவது வீட்டுக்கு அதிபதி, அஞ்சு பன்னெண்டுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உங்க ராசியிலே இருக்கார். அது மட்டும் இல்லாமல் சுக்கிரன் அவர் வந்து உங்களுக்கு ஆறு பதினொன்னுக்கு எல்லாமே ஒரு பக்கம் நெகட்டிவாக இருந்தால் ஒரு பக்கம் பாசிட்டிவாக இருக்கக்கூடிய கிரகங்களாக இருக்கு. அவரும் வந்து உங்க ராசியிலே இருக்கார். இதெல்லாம் விட ரொம்ப முக்கியமா குரு இருக்கக்கூடிய வீட்டோட அதிபதி புதன் அவரும் உங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் அவரும் இங்கே இருக்கார். இவங்க எல்லாருக்கும் குரு பார்வை மட்டும் இல்லை, சனியினுடைய பார்வையும் இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இது வந்து எந்த மாதிரியான விஷயங்களை உங்களுக்கு ஏற்படுத்தும் அப்படின்னா, பொதுவாக ஜென்ரலாக ஜென்மத்தில் இருக்கும்போது உங்களுடைய கான்ஃபிடன்ஸ் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். எதையும் செய்ய முடியும், எதையும் பண்ணிட முடியும், அதெல்லாம் பண்ணிடலாம், அதெல்லாம் கவலைப்பட வேணாம் அப்படின்னு சொல்லி உங்களோட கான்ஃபிடன்ஸ் லெவல் வந்து நல்லாயிருக்கும். உங்களுடைய லீடர்ஷிப் குவாலிட்டி, ஒரு காரியத்தை செய்யறது வந்து ரொம்ப அமைப்பாக செய்வீங்க, அது கொஞ்சம் எளிமையாக ஈஸியாக செஞ்சிருவீங்க. மற்றவங்களால கஷ்டமாக இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், எளிமையாக செஞ்சிருவீங்க. புதிய தொடக்கமாக இருக்கும். ஒரு சில விஷயங்கள் புதுசாக தொடங்குறதுக்கு இந்த ஆர்வமாக இருப்பீங்க. அது வந்து இந்த காலகட்டத்தில் தொடங்குறதுக்கு வாய்ப்புகளும் உங்களுக்கு ஏற்படும். தைரியமாக தொடங்குறதுக்கு உங்களுக்கு எல்லா விதத்துலையும் இந்த கிரகங்கள் சப்போர்ட்டாக இருக்கு. வேலையில் வந்து உங்களுக்கு நீங்கள் செய்கிற வேலைக்கு உரிய மதிப்பு மரியாதைகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வேலையில் உங்களுக்கு ப்ரொமோஷன்ஸ்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன், அது வந்து அதை விரிவாக்கம் செய்யறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. இதே காலகட்டத்தில் அரசாங்கத்தினுடைய உதவிகள் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா அதுவும் கிடைக்கும். ஏன்னா சூரியன் ஒன்பதாவது வீட்டுக்கு அதிபதியான சூரியன் உங்கள் ராசியிலே இருக்கார். ஸோ அதுவும் கிடைக்கும். இது மாதிரி இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு புதிய மாற்றங்களை உங்கள் வாழ்க்கையில உருவாக்குறதுக்கு ஒரு சரியான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதெல்லாம் வந்து உங்களுடைய ராசியில இருக்கிறதுனால இருக்கு. நீங்க மற்ற உறவினர்கள் வந்து உங்களால் ஈர்க்கப்படுவாங்க. நீங்க வந்து மேரேஜ் ப்ரப்போசல், ஏன்னா ஏழாம் இடத்துல உங்க ராசி அதிபதி இருக்கிறதுனால, ஏழாம் வீட்டு அதிபதி உங்க உங்க ராசியில இருக்கிறதுனால, ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்வை ஏற்படுறதுனால நீங்க இந்த ராசியில உள்ளவங்களுக்கான திருமண வாய்ப்புகள் வந்து அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் திருமண பேச்சுவார்த்தைகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிக மிக அதிகமா இருக்கு. பொதுவாக வந்து இந்த காலகட்டத்தில் என்ன ஈகோ கிளாஷ் வராமல் நீங்கள் பார்த்துக்கணும். ஈகோ கிளாஷ்னு பொதுவாகவே உங்களுக்கு எப்போவுமே வரக்கூடியது தான். அந்த ஈகோ கிளாஷ் வராமல் நீங்கள் பார்த்துக்கணும். குரு வக்ரமாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து மேரேஜ், இந்த மாதிரி சொன்னேன் இல்லையா, மேரேஜ் ப்ரப்போசல் வரும், ப்ரப்போசல் தான் வரும்னு சொன்னேன், ஃபிக்ஸ் ஆகும்னு சொல்லலை. மேரேஜ் ப்ரப்போசல் வரும், பட் ரொம்ப ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணுங்க. ஏன்னா வந்து அது டிலே ஆகிறதுக்கான வாய்ப்புகள் தான் மிக அதிகமாக இருக்குது.
பழைய சொந்தங்கள் வந்து விட்டு போன சொந்தங்கள் திரும்ப வர்றதுக்கான வாய்ப்புகளும் நிறையா இருக்கு. பிஸ்னஸில் வந்து பார்ட்னர்ஷிப் வந்து நீங்கள் திரும்ப ரிவ்யூ பண்ண வேண்டியதாக இருக்கும். இவரை வந்து வச்சுக்கிட்டா நல்லா இருக்குமா, இது நமக்கு நிலைக்குமா, இது நமக்கு தொடர்ச்சியாக போகிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கா அப்படின்னு வந்து அதை ரிவ்யூ பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. எதுக்குமே வந்து இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அவசரமாக முடிவெடுக்காமல் நிதானமாக முடிவெடுத்தீங்கனாலே எல்லாத்துலேயுமே உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். சனி பகவான் உங்களுக்கு நாலாவது வீட்டிலேருந்து உங்கள் ராசியை பார்க்குறார். அர்த்தாஷ்டம சனின்னு பேர் பார்க்குறார். சனி பகவான் பார்க்கறதுனால பொதுவாக வந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது வந்து கொஞ்சம் டிலே ஆகி போகும். அதே நேரத்தில் கை நழுவி போகிறதுக்கும் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உங்களுக்கு ஒரு ப்ரொபோசல் வந்து நம்ம அதெல்லாம் செய்யலாம்னு சொல்லி நீங்கள் ஆர்வமாக இறங்கி நீங்கள் பார்க்கும்பொழுது சனி பார்வை இருக்கிறதுனால அது டிலே ஆகி போ அது வந்து கைக்கு கிடைக்காம போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதே நேரத்தில் ஒர்க்கு ரீதியில் உங்களுக்கு ரெகுலராக இருக்கக்கூடிய ஒர்க்கு அதெல்லாம் சூப்பராக இருக்கும். ஏன்னா அவருடைய பார்வை வந்து பத்தாவது வீட்லேயும் விழருது. அதனால உங்களோட உழைப்பு வந்து நிறைய உழை உழைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்களும் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க. இந்த இடத்துல எந்தூசியசம் கூடும், அதெல்லாமும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நாலாவது வீடு அப்படிங்கிறது அம்மாவை குறிக்கும். அதனால தாயோட உடல்நிலையில நீங்கள் கவனம் செலுத்தணும். அது மாதிரி வீடு குடும்பத்துல இருந்து ஏதான ஒரு ஸ்ட்ரெஸ், மென்டல் ஸ்ட்ரெஸ் இருக்கலாம். இந்த காரியம் நடக்கலையே, இது ரொம்ப நாளாக இழுத்துக்கிட்டு இருக்கே அப்படின்ற ஒரு ஏக்கம், ஒரு அது அது வந்து மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குடும்ப பொறுப்புகளும் உங்களுக்கு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. இப்போ வந்து பொதுவாக வந்து வீடு சம்பந்தமான ஸ்ட்ரெஸ் இருக்கும். அது மாதிரி வந்து ப்ராப்பர்ட்டி சொத்து சம்பந்தமான விவகாரங்கள்லையும் உங்களுக்கு நல்ல அதை வந்து நீங்கள் திரும்ப வந்து அதில் அவசரப்படாமல் முடிவெடுக்கிறதுக்கு வேண்டிய சுச்சுவேஷன் ஏற்படும். ராகு வந்து உங்களுக்கு மூணாவது வீட்டில் இருக்கார். ஆக்சுவலாக ராகு பதினோராவது பார்வைன்னு சொல்லுவாங்க. ராகுவோட பார்வை இருக்கு. மூணாவது வீடுன்றது தைரிய வீரஸ்தானம். அதனால வந்து உங்களுடைய நல்ல அக்ரஸிவாக இருப்பீங்க. உங்களுடைய வந்து தைரியம் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். தைரியம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அது மாதிரி புது விஷயங்களை கற்றுக்கிறதுக்கு ஆர்வமாக இருப்பீங்க. மீடியாவில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு அதெல்லாம் கம்யூனிகேஷன், மீடியா, இன்டர்நெட்டு இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கு இது நல்ல காலம், பொன்னான காலம் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக வந்து ஒன்பதாவது வீட்டில் கேது இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கை பழக்கங்களை நீங்கள் மாற்றிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. அப்புறம் அப்பாவுக்கு அப்பாவோட உடல்நிலையை நீங்கள் கவனிச்சு, ஒன்பதாவது வீடுனா தந்தையை குறிக்கும். அதனால அப்பாவோட உடல்நிலையிலையும் நீங்கள் கவனிச்சுக்கணும். உங்களுக்கு வரக்கூ வர வேண்டிய விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் டிலே ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வெற்றிகள் கொஞ்சம் தள்ளி போகலாம்.
அதே மாதிரி ஆன்மீக எண்ணங்கள் வந்து அதிகமாக இருக்கும். இந்த ஒன்பதாம் இடம்ன்றது ஆன்மீகத்தையும் குறிக்கிறதுனால பாக்யஸ்தானம் பேர். ஆன்மீக சிந்தனைகளையும் குறிக்கிறதுனால ஆன்மீக சிந்தனைகள் வந்து இந்த காலகட்டத்தில் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. இப்போ வந்து இதெல்லாம் வந்து இன்னைக்கு ஜனவரி ஆரம்பிக்கும் போது இருக்கக்கூடிய சூழ்நிலைகள். ஜனவரி பதிமூணாம் தேதியிலேருந்து பதினேழாம் தேதிக்குள்ள சூரியன் முதல்ல சுக்கிரன் போயிடுறார் பதிமூணாம் தேதி, அதுக்கப்புறம் சூரியன் போறாரு, அப்புறம் சூரியன், செவ்வாய், புதன் இந்த எல்லா கிரகமும் உங்களுக்கு வந்து ரெண்டாவது வீட்டுக்கு போயிடுறது, மகர ராசிக்கு போயிடுறது. ஸோ ரெண்டாவது வீட்டில் இந்த கிரகங்களுடைய நகர்வு உங்களுக்கு வந்து எந்த விதமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னா, பொதுவாக வந்து இன்கம் பூஸ்ட் ஆகும், வருமானம் வந்து அதிகரிக்கும். அது மாதிரி வந்து நீங்கள் ஏதாவது சேவிங்ஸ் சம்மந்தப்பட்ட பிளான்ஸ் நம்ம டெபாசிட் பண்ணலாம், இல்லாட்டினா மியூச்சுவல் ஃபண்டில் போடலாம், இல்லாட்டினா ஷேர் மார்க்கெட்டில் போடலாம். இந்த மாதிரியான எண்ணங்கள் வர்றதுக்கும் அதில் நீங்கள் போடுறதுக்கும் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உங்களுக்கு வந்து குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். அது மாதிரி வந்து உங்களுடைய பேச்சு வந்து நல்லா சூப்பராக இருக்கும். பேச்சுக்கு ஒரு நல்ல மதிப்பு மரியாதை இருக்கும். உங்களுடைய கான்ஃபிடன்ஸ் லெவல் வந்து உங்கள் பேச்சிலே தெரியும், உங்கள் பேச்சிலே தெரியும். நீங்கள் வந்து ரெண்டில் செவ்வாய் வந்து உச்சமாகிறார் இல்லையா, அந்த நேரத்தில் வந்து ஹார்ஷியான வார்த்தைகள் வந்து மற்றவங்களை காயப்படுத்தக்கூடிய வார்த்தைகள் வந்து விழறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவில் தொடை, இடுப்பு இந்த மாதிரி இடங்கள்ல வலி வரலாம். அது மாதிரி சுகர் இருந்ததுன்னா அதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கணும். ஒரு ஓவர் ஒர்க்கு, ஸ்ட்ரெஸ்ஸு இதனால வந்து உங்களுக்கு தலைவலி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கணும். நீங்கள் வந்து நடை பயிற்சி மேற்கொள்கிறதும், ப்ராப்பரான டயட், கரெக்டான நேரத்தில் உணவு உணவு வந்து சரியான முறையில் விகிதத்தில் நீங்கள் வந்து சாப்பிடும் பொழுது உங்களுக்கு வந்து அந்த ஃபிட்டு உடம்பு வந்து ஃபிட்டாக வச்சுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸு இந்த மாதிரினால காரணங்கள்னால உங்களுக்கு வரக்கூடிய மன அழுத்தங்கள் வந்து விலகும். அது மாதிரி சுகர் அது மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அதனுடைய இது குறையும், பாதிப்புகள் குறையும். ஸோ அதுக்கு வந்து நம்ம சனி பகவான் பார்க்கறதுனால நம்மளுடைய எக்ஸசைஸ் இது மாதிரி உழைப்புகள் வந்து உங்களுக்கு வந்து நல்ல பலன்களை கொடுக்கும். பொதுவாக வந்து ஒரு ஒரு இந்த மாதம் டோட்டலாக இந்த மாதத்தை பார்த்தோம்னா புது விஷயங்களை ஆரம்பிக்கிறதுக்கு, புதிய ஆரம்பங்கள், புதிய விஷயங்களை வந்து நீங்கள் தொடங்குறதுக்கு இந்த காலகட்டம் மிக மிக அதிகமாக இருக்குது. உங்களுடைய தலைமை பண்பும் அது மாதிரி வந்து உங்களுடைய நம்பிக்கை லெவலும் வந்து நல்ல அதி உச்சமாக இருக்குது இந்த காலகட்டத்தில். அதனால் வந்து பொருளாதார ரீதியாகவும் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். பொதுவாக அந்த காலகட்டத்தில் ஈகோ கிளாஷு இல்லாட்டினா பேசுறது மூலமாக பிரச்சனைகள் இந்த மாதிரி வர்றதுக்கு வந்து ஒரு கோபத்தை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு, ஸ்ட்ரெஸ்ஸை வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும். அதனால வந்து நீங்கள் அது மட்டும் இல்லாமல் சுவாமி கும்பிடுறது, அது மாதிரி ஆன்மீக சிந்தனைகளும் அதிக அதிகரிக்கும். அதனால வந்து நீங்கள் இந்த காலகட்டத்தில் சாமி கும்பிட்றது, எக்ஸசைஸ் பண்ணுறது, இது ரெண்டையும் வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வாரத்தில், இந்த மாதத்தில் ஒவ்வொரு வாரத்துக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல ஜனவரி ஒன்றாந்தேதியிலேருந்து ஏழாம் தேதி வரைக்கும் உங்களுடைய எனர்ஜி லெவல் வந்து நல்ல பீக்காக இருக்கும். புதுசாக வந்து திட்டம் போடுவீங்க, அது அப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம்னு சொல்லி. இது வந்து முதல் வாரத்தில் நடக்கும், ஒன்றாந்தேதி ஏழாம் தேதி வரைக்கும். ஜனவரி மாதம் எட்டாம் தேதியிலேருந்து பதினாலாம் தேதி வரைக்கும் உங்களுடைய முயற்சிகளுக்கு, வேலைகளுக்கு நல்ல ரெகக்னிஷன் கிடைக்கும். உங்களுடைய மற்றவங்களோட உள்ள தொடர்பு இருக்கு இல்லையா, உறவு முறைகள், இதில் வந்து நீங்கள் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியதாக இருக்கும். இது வந்து ஜனவரி மாதம் அஞ்சாம் தேதியிலேருந்து ஜனவரி மாதம் பதினாலாம் தேதி, சாரி எட்டாம் தேதியிலேருந்து பதினாலாம் தேதி வரைக்கும். அதுக்கடுத்து வரக்கூடிய மூணாவது வாரம் ஜனவரி மாதம் பதினஞ்சாம் தேதியிலேருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும். இதில் வந்து பொருளாதாரம் இந்த பதினஞ்சுலேருந்து இருபத்தி ஒன்று இருக்கு இல்லையா, அதில் வந்து நிறையா உங்களுக்கு காசு பணம் பார்க்க முடியும். பொருளாதாரத்தில் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். குடும்ப விஷயங்களில் வந்து உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். ஸோ இந்த காலகட்டத்தில் குடும்ப விஷயங்களுக்காக நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டி வரும். குடும்ப விஷயங்களில் நன்மைகள் நடக்கும். பொருளாதார ரீதியான உயர்வு உண்டு. பணங்காசு நிறையா கிடைக்கும். காசு பணம் மணி மணி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி அது மாதிரி வந்து அந்த இந்த மாசத்துல மூணாவது வாரம் ஜனவரி மாதம் பதினஞ்சாம் தேதியிலேருந்து இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும். இதுக்கு அடுத்து வந்து இந்த நாலாவது வாரம் ஜனவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதியிலேருந்து ஜனவரி முப்பத்தி ஒன்று வரைக்கும் அப்படின்னா நல்ல ஸ்டெபிலிட்டி இருக்கும். நல்ல ஒரு ஸ்டெபிலிட்டி ஏற்படும். இது இதாவது இப்படி இப்படி தான் செய்யணும் அப்படின்ற ஒரு ஸ்டெபிலிட்டி ஏற்படும். உங்களுடைய யோசனையில் நல்ல கிளாரிட்டி இருக்கும். இதை இப்போ பண்ணணும் அப்போ பண்ணணும் அப்படின்னு சொல்லி நல்ல கிளாரிட்டி இருக்கும். கிளியர் கிளியரான விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வந்து இந்த ஜனவரி மாதம் உங்களுக்கு மிக மிக நல்ல மாதமாக இருக்கும். நான் திரும்பவும் சொல்கிறேன், நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட் என்னவோ அதை வந்து கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. இதே மாதிரி மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.